வணக்கம். எல்லாமே அந்தந்த நேரத்தில் நடந்தாதானங்க எல்லாருக்கும் சந்தோஷம். என்னடா சொல்ல வர்றான்னு நீங்கள் பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போது வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த ஒருத்தவங்களை நாளைக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. எப்போன்னா நாளைக்கு ராகு கால நேரத்தில் 3 to 4:30க்குள்ளே அவங்கள போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அவங்க யாருன்னா துர்கை அம்மன் தான். துர்கை அம்மன் வழிபாடு ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. வீட்டில் வந்து திருமணம் ஆகலைன்னு பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவலைப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. அந்த மன உளைச்சலை அகற்றுவதற்கான துர்கை அம்மன் வழிபாடு. இரண்டாவது என்னதுன்னா, குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள், திருமணம் ஆகி குழந்தையும் பிறந்திருக்கும், ஆனால் வீட்டில் வந்து நிம்மதி என்பது சுத்தமாக இல்லை. எந்நேரமும் சண்டை சண்டை சண்டை. வீட்டில் வந்தால் மனுஷனுக்கு நிம்மதி இருக்காது, பொண்டாட்டிக்கும் அங்கே நிம்மதி இருக்காது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தால் தானே வீட்டில் அந்த நிம்மதி இருக்கும். ரெண்டு பேரும் இப்படியே டிஷும் டிஷும் அப்படின்ட்டு இருந்தா எப்படி அங்கே நிம்மதி இருக்கும்? உங்கள் ரெண்டு பேர்னால, கணவன் மனைவி பிரச்சனைனால குழந்தைகளுக்கும் அங்கே வந்து மனசுல ஒரு சந்தோஷம் இருக்காது. மனசுல என்னடா நம்ம அப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு குழந்தைங்களும் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மூணாவது என்னதுன்னா, திருமணம் ஆயிருக்கும், ஆனால் குழந்தை பாக்கியம் இருக்காது, குழந்தைகள் இருக்காது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குழந்தைங்கள்லாம் பிடிக்கும், ஆனால் குழந்தைகள் கிடைக்காதா, குழந்தை வரம் கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர் ஏங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நாளை செவ்வாய்க்கிழமை, அதுவும் ஆடி செவ்வாய் அன்று துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்தில் 3 to 4:30 மணி தான் செவ்வாய்க்கிழமை ராகு காலம். அந்த நேரத்துல நீங்க போய் துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சா ரொம்ப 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 நல்லது. வழிபாடுனா என்ன செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஒன்றும் இல்லைங்க, ரொம்பலாம் நீங்க செலவு பண்ண போறது இல்லைங்க. ஒரே ஒரு சுத்தமான அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த விளக்குக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து கொண்டு துர்க்கை அம்மன்ட்ட உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய தடைகள் என்ன விலகணும் அப்படின்னு மனதார துர்க்கை அம்மனை வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டுனா கண்டிப்பாக துர்க்கை அம்மன் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைப்பார். திருமணம் ஆகலை, திருமண தடை வருகிறது அப்படின்ற இருக்கிறவங்க ஒரு மஞ்சள், விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அது மஞ்சள் கயிறுல விரலி மஞ்சளை கட்டி துர்க்கை அம்மனுக்கு சாற்றி வழிபடுங்கள். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திருமண தடை விலகும். விரலி மஞ்சள் என்பது துர்க்கை அம்மனுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. அதனால துர்க்கை அம்மனுக்கு விரலி மஞ்சளை கட்டி நீங்க மாங்கல்யமாக சாற்றி வழிபட்டால் ரொம்ப நல்லது. திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகும். இரண்டாவது வந்து உங்க வீட்டிலேயே துர்க்கை அம்மன் படம் இருந்தால் துர்க்கை அம்மனுக்கு இதே போல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விளக்கு ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக இதை விரலி மஞ்சள் அந்த மஞ்சள் கயிறுல கட்டி அந்த படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நீங்க வேண்டலாம். உங்க வீட்டில் துர்க்கை அம்மன் படம் இருந்துச்சுன்னா துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அவங்களுக்கு பிடித்த அரளி மலர் அதை மாலையாக வைத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அவங்களுக்கு வந்து லெமன் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். எலுமிச்சம்பழத்துல செஞ்ச சாதம் வந்து அவங்க துர்க்கை அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் துர்க்கை அம்மாவை வழிபடலாம். இன்னொன்று, இதோட 27 முறை ஒரு மந்திரம் நீங்கள் சொல்லணும். அது என்ன மந்திரம்ன்றது நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், விரலி மஞ்சள் அந்த கயிறுல கட்டி நீங்கள் துர்க்கை அம்மன்ட்ட வச்சு வழிபடணும்னு. கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் வெறும் நெய் விளக்கு, சாரி நல்லெண்ணெய் விளக்கை துர்க்கை அம்மனுக்கு ஏற்றி அவங்கள வந்து நீங்கள் மனதார வழிபட்டு இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொன்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி கூட கணவன் மனைவிக்காக இந்த விளக்கு ஏற்றி மந்திரத்தை சொல்லலாம், மனைவி கணவனுக்காக விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லி துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்தில் இந்த மாதிரி ஆடிசெவ்வாய் 3 to 4:30 இந்த ராகு கால நேரத்துல கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னால் துர்க்கை அம்பாள் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் போது நாம் சொல்ல வேண்டிய கௌரி மந்திரம்: சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை திருமணம் ஆகாதவர்கள் மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்பீங்க. அப்படிலாம் இல்லை, கணவன் மனைவிக்குள் சண்டை இருப்பவர்களும் குழந்தை இல்லாதவர்களும் இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு இன்னொரு சூட்சமும் இருக்கு. அது என்னதுன்னா, பெண்களுக்காக மட்டும்தான் இந்த வழிபாடு. என்ன வழிபாடுன்னா, பெண்கள் மண்டியிட்டு முந்தானையை இப்படி ஏந்தியவாறு துர்க்கை அம்மன் எதிராக மண்டி போட்டு முந்தானை இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை வந்து அம்மனிடம் நீங்க மனதார வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்படும், தீர்த்து வைப்பார் துர்க்கை அம்மன். ஸோ துர்க்கை அம்மாவும் ஒரு பெண் தானே, கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை செவி கொடுத்து கேட்பா, உங்கள் பிரச்சனைகள் தீர்த்து வைப்பார்கள். துர்க்கை அம்மன் மீது நம்பிக்கை வைத்து இந்த வழிபாடை ஆடி செவ்வாய்க்கிழமையில் செய்து நல்ல பலனை பெறுங்கள். நன்றி.